Episode 94. பண்டைய வரலாற்று புதிர். விஜயநகர ராஜ்யத்தில் ஒரு நாளில் அரசர் கிருஷ்ணதேவராயர் தனது அரண்மனை அறிவுப் போட்டியை ஏற்பாடு செய்தார். அந்த போட்டியில் வித்தியாசமான ஒரு புதிய சுற்று அமைத்தார். அவர்கள் நீதிமன்றத்துக்கு வரலாற்று புதிர் ஒன்றை கொண்டு வந்தார். இந்த வரலாற்று புதிரை யார் தீர்க்க முடியும்? என்று அரசர் கேள்வி எழுப்பினார். அரண்மனை ஆசிரியர் முன்வந்து, இந்த புதிர் ஒரு பழமையான வரலாற்று சம்பவத்தை குறிப்பிடுகிறது. அது பண்டைய தேசம் ஒன்றில் நடந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் அதன் உண்மையான காரணம் யாருக்கும் தெரியவில்லை. இதை தீர்க்கும் ஒருவருக்கு ராஜாவின் பெரிய பரிசு என்று அறிவித்தார். அனைத்து நீதிமன்ற கல்விமான்களும் அமைச்சர்களும் கவிஞர்களும் புதிரை கேட்டனர். ஆனால் யாருக்கும் சரியான பதில் தோன்றவில்லை. இந்நேரத்தில் தங்கும் இடத்தில் அமர்ந்திருந்த தெனாலிராமன் ஒரு சிறிய சிரிப்புடன் எழுந்து நின்றார். மகாராஜா, இந்த புதிரின் மறைவு இதோ என்று தெனாலிராமன் சொன்னார். அவர் புதிரின் வரலாற்று பின்னணியை நுட்பமாக ஆராய்ந்தார். அவரது அறிவுச் செறிவும் அனுபவ அறிவும் ஒன்றாக கலந்தது. இந்த சம்பவம் பாரசீக அரசர்களின் காலத்தில் நடந்தது. ஒரு பெரிய கோயில் கட்டும் பணியில் மன்னர் ஒருவரின் பார்வையாளர் பங்கேற்றார். ஆனால் சில மர்மமான சம்பவங்கள் தொடர்ந்தன. இவை பிராமணர்களின் ஆலோசனையால் விளங்கப்பட்டது. அவர்கள் சொன்னதாக, அந்த இடத்தில் ஒரு பழைய அரசரின் மறைவான அறம் இருந்தது. அதை திறந்தால் கோயில் விழுந்துவிடும். இதனால் அந்த இடம் வெறுமையாகவே வைக்கப்பட்டது. அனைத்து மந்திரிகளும் ஆச்சரியத்தில் பார்த்தனர். ராஜா, தெனாலிராமா, நீ சொல்வது உண்மைதான். இந்த புதிரை தீர்த்ததற்கு உனக்கு பெரிய பரிசு. அரண்மனை முழுவதும் சந்தோஷத்துடன் முழங்கியது. தெனாலிராமன் தனது அறிவின் மூலம் மீண்டும் ஒருமுறை அனைவரையும் கவர்ந்தார். இதனால் அரசர் அவருக்கு ஒரு பொற்கிண்ணம் பரிசாக வழங்கினார். அப்படி தெனாலிராமனின் அறிவும் நகைச்சுவையும் கலந்து அரசரின் அரண்மனைக்கு பெருமையை சேர்த்தது. இதுவே அவரது நுட்பமான சிந்தனையின் இன்னொரு சாதனை.